இந்த பஸ்கா அப்படிங்கிற பண்டிகை, இதை குறித்து நம்ம கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது என்ன அப்படின்னா, முதல் பஸ்கா பண்டிகை எங்கே கொண்டாடப்பட்டது, யார் கொண்டாட சொன்னது அப்படின்னா, பிதாவாகிய தேவன் எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு வருஷம் அடிமைப்பட்டு கிடந்தபோது அங்கிருந்து விடுவிக்கப்படும்படியாக தேவன் இந்த பஸ்கா பண்டிகையை ஆசரிக்க சொன்னார். ஏன் விடுவிக்கப்படுவதற்கு இந்த பஸ்கா பண்டிகை அவசியம் அப்படின்னா, இது எல்லாமே திருஷ்டாந்தங்களாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் நடந்த விஷயங்கள் எல்லாமே திருஷ்டாந்தங்களாக இருக்கிறது. அப்போது எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து விட்டாலும் வருகிற பயணத்தின் நடுவிலேயும் பஸ்காவை கொண்டாடுறாங்க. கானானுக்கு வந்து சேர்ந்த பின்பும் பஸ்காவை கொண்டாடுறாங்க. இப்படி அந்த விடுதலையை நினைவுகூரும்படியாக அவர்கள் வருடந்தோறும் பஸ்காவை கொண்டாட வேண்டும் என்பது தேவன் அவர்களுக்கு நியமித்த ஒரு நியமமாக இருந்தது. இப்படி வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகை கொண்டாடிட்டே இருக்கும்போது அந்த பஸ்கா பலியாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த பூமிக்கு வந்து விட்டார். அப்போ நிழல் ஒரு பக்கத்தில் நிஜமாகிறது, பழைய பஸ்கா ஒரு இடத்துல புதிய பந்தியாக மாறுகிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை நம்புகிற விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அழகாய் கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, இனி நீங்கள் ஆட்டை அடித்து பஸ்கா பலியை கொண்டாட வேண்டாம், உங்களுக்கான ஆடாக பிதாவாகிய தேவன் என்னை அனுப்பியிருக்கிறார், நான் பலியாக போகிறேன், என்னுடைய இரத்தத்தையும் சரீரத்தையும் நீங்கள் பானம் பண்ணும்படி இந்த பந்தியை நீங்கள் அனுசரிக்க வேண்டும், என்னை நினைவு கூற வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாய் கற்றுக் கொடுத்தார். அப்போது நாம் இன்றைக்கு சபைகளிலே அனுசரித்து வருகிற மார வாரந்தோறுமோ மாதந்தோறுமோ அனுசரித்து வருகிற கர்த்தருடைய பந்தி, ராபோஜனம், திருவிருந்து என்று அழைக்கப்படுகிற அத்தனை விஷயங்களுக்கும் ஆதாரமாக இருப்பது பஸ்கா பண்டிகை அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கர்த்தருடைய பந்தியை பற்றிய பனிரெண்டு குறிப்புகள் என்ன? முதலாவது, பஸ்கா போஜனத்தின் போது இது மேல் அறை வீட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இதுக்கு ஃபவுண்டர் யார், இதை ஆரம்பித்தது யார் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ரெண்டாவது, இது கர்த்தருடைய பந்தி, த லார்ட்ஸ் சப்பர் என்று அழைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தோடும் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தோடும் உடன்படிக்கையாக இது செய்யப்படுகிறது. மூன்றாவதாக, கர்த்தருடைய பந்தியில் பயன்படுத்தப்படும் பொருள்கள் என்ன? திராட்சை ரசம் பயன்படுத்துகிறாங்க, இந்த fruit of the vine, grape juice பயன்படுத்துகிறாங்க. இரண்டாவது, புளிப்பில்லா அப்பத்தை பயன்படுத்துகிறாங்க. இதற்கான ஆவிக்குரிய அர்த்தங்கள் நிறைய உண்டு. ஏன்னு கேட்டால், இந்த புளிப்பு பாவத்தை குறிக்கிறது. பாவமில்லாத வாழ்க்கையோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவனாகிய இரத்தத்தை நாம் திராட்சை ரசத்தின் வழியாக நாம் அருந்தி என்ன செய்கிறோம் அப்படின்னா, பாவமற்ற ஒரு வாழ்வாக நம்முடைய வாழ்வை மாற்றி தேவ வார்த்தையோடு கூட இணைந்து ஜீவனாகிய கிறிஸ்துவை நமக்குள்ளே புதுப்பித்துக் கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நான்காவதாக, அங்கே வைக்கப்படுகிற புளிப்பில்லாத அப்பம் பிற்கப்பட்டது அப்படின்னா அவங்க ஒருபோதும் அந்த அப்பத்தை கத்தியில் கட் பண்ண மாட்டாங்க. பழைய பஸ்காவிலையும் சரி புதுசுலையும் சரி கத்தியில் கட் பண்ண மாட்டாங்க. அது அப்பமானது பெய்த்தெடுக்கப்படும். அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் பிற்கப்பட்ட சரீரத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அவருடைய சரீரத்தில் சாட்டையினால் அடிக்கும்போது ஒரு விஷயம் நடந்திருக்குது. அது என்னன்னு சொல்லி கேட்டால், அந்த சாட்டையினுடைய நுனியில் எலும்பு துண்டுகளை மாட்டியிருப்பாங்களாம். அப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் சொல்கிறாங்க. எலும்பு துண்டுகளை மாட்டியிருப்பாங்க அல்லது இரும்பு கொக்கிகளை மாட்டியிருப்பாங்க. அது என்ன செய்யும் அப்படின்னா, குற்றவாளியினுடைய சரீரத்தில் அடிக்கும்போது அது போய் அப்படியே சரீரத்தில் பஸ் பதிந்து இழுக்கும்போது சதையை பிச்சு எடுத்துகிட்டு வருமா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடித்த போது அவருடைய சரீரம் பீத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. உளப்பட்ட நிலம் போல அவருடைய முதுகு காணப்பட்டது என்று பரிசுத்த வேதாகமத்தில் பக்தன் எழுதுகிறார்கள். உழப்பட்ட நிலம் எப்படி இருக்கும்? டிராக்டர் வச்சு உழுத எப்படி இருக்கும்? கோடு போட்டு பிச்சு எடுத்த மாதிரி இருக்கும் நிலம். அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம் நமக்காக பிற்கப்பட்டது. ஐந்தாவதாக, திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்திற்கு அடையாளம். அது ஏன் கொடுக்கப்பட்டது? நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தினார் என்பதற்கு அடையாளமாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அப்பத்தை ருசி பார்க்கிறோம், திராட்சை ரசத்தை ருசி பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக அவர் மரணத்தை ருசி பார்த்தவராக இருக்கிறார். எவ்வளவு அழகா ஆண்டவர் மரணத்தை ருசி பார்த்து நம்மை அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் ருசி பார்க்க வைத்திருக்கிறார். அது வெறுமனே ஏதோ அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் ருசி பார்த்து, ச்சே இது என்ன புளிப்பில்லாமல் இருக்குது, இது என்ன இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவதற்காக அல்ல, அவருடைய மரணத்தை நினைவு கூர்ந்து அவர் பாடுபட்டதுனால தான் இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோம். அவர் கஷ்டப்பட்டதுனால தான் இன்றைக்கி நம்ம விடுதலையோடு இருக்கிறோம். அவர் பிற்கப்பட்டதுனால தான் நாம் ஐக்கியமாக இருக்கிறோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீமையான எல்லாவற்றையும் தாம் ஏற்றுக்கொண்டார். மரணம் உட்பட அத்தனை விஷயங்களும் ஏற்றுக்கொண்டார். நமக்கோ ஜீவனை பரிசாக கொடுத்தார். அப்போ நாம் அவருக்கு இந்த கர்த்தருடைய பந்தியை அனுசரிக்கிறதன் மூலமாக, ஆசரிப்பதன் மூலமாக, அதில் பங்கு பெறுவதன் மூலமாக நாம் எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டியது அவசியம். ஆறாவதாக, ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெற வேண்டும். பழைய பஸ்கால் என்ன பண்ணுவாங்க? குடும்பத்தினர் எல்லாருமே உள்ள பங்கு பெறணும். ஒருவேளை எகிப்தில் நடந்த அந்த பஸ்கா பண்டிகையில் குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் அந்த பஸ்கா பண்டிகையில் பங்கு பெறாமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுங்களா? சங்கார தூதன் அவனையும் அடிச்சிருப்பான். ஏன்னா அந்த ரத்தத்துக்கு சம்பந்தம் இல்லாதவனாக இருந்திருப்பான். அந்த ரத்தத்தோடு இணைந்திராதவனாய், ஐக்கியம் கொள்ளாதவனாய் இருந்திருப்பான். அந்த பஸ்கா மாம்சமானது அவனுடைய வயிற்றுக்குள்ளே இல்லாதபடியினாலே, கர்த்தருடைய வார்த்தையானது அவன் வயிற்றுக்குள்ளே இல்லாதபடியினாலே சங்கார தூதனால் அவன் இஸ்ரவேலன் என்றும் பார்க்காமல் கொல்லப்பட்டிருப்பான்.
அப்போ இன்றைக்கு நாம் விசுவாசியாக இருந்தால் அதை நினைவு கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ நமக்கு நன்மை வரும்படி, நமக்கு தீமை வராது இருக்கும்படி தேவனை விசுவாசிக்கிற, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, அவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிற பிள்ளைகளாக கர்த்தருடைய பந்தியிலே நாம் பங்கு பெற வேண்டியது அவசியம். நிறைய பேருக்கு கேள்வி இருக்கிறது, நான் ஒரு சபைக்கு போகிறதில்ல, நானே கர்த்தருடைய பந்தி எடுத்துக்கொள்ளலாமா? முடிந்தவரை ஒரு சபைக்கு சென்று கர்த்தருடைய பந்தியிலே விசுவாச பிள்ளைகளோடு இணைந்து நாம் கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறுவது தான் நல்லது. அது முடியாத பட்சத்தில், உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிற, எங்கேயும் நடக்க முடியாது, போக முடியாது அப்படிங்கிற சமயத்தில் நாமே கர்த்தருடைய பந்தியை அனுசரிப்பதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் வாய்ப்பு இருக்கிறது என்றால் நாம் சபையோடு கூட இணைந்து விசுவாச பிள்ளை, எப்படி அந்த பழைய பஸ்கால குடும்பம் மொத்தமும் ஒரு மேஜைக்கு அருகே நின்று குடும்ப தலைவன் மூலமாக பஸ்கா பண்டிகை ஆசரித்தார்களோ, பஸ்காவிலே பங்கு பெற்றார்களோ, பஸ்கா போஜனத்தை உண்டார்களோ, அதே போல கர்த்தர் நமக்காக நியமித்திருக்கிற ஒரு ஊழியரை கொண்டு நாம் பெறுவது சரியான ஒரு விஷயமாக இருக்கும். முடியாத பட்சத்தில் நமக்கு மத்தியஸ்தர் இல்லை. நமக்கு நல்லா தெரியும், நமக்கும் தேவனுக்குமான மத்தியஸ்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அப்படி வாய்ப்பு இல்லாத போது நாம் நம்முடைய குடும்பத்திலே அல்லது தனிப்பட்ட விதத்திலே இப்படி பண்டிகையை ஆசரிப்பதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஒவ்வொரு விசுவாசியும் நிச்சயமாக கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெற வேண்டும். ஏழாவதாக, கர்த்தருடைய பந்தியிலே நாம் பங்கு பெறும்போது அந்த பந்திக்காக நன்றி செலுத்த வேண்டும், ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். அடுத்ததாக அதை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். எட்டாவதாக, நாம் எது வரைக்கும் இந்த பந்தியை ஆசரிக்கணும்? ஒன்று நம்முடைய மரணம் வரைக்கும், அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மறுபடியும் வரும் வரைக்கும் அவருடைய மரணத்தை நினைவுகூரும் விதமாக நாம் இதில் பங்கு பெற வேண்டும். ஒன்பதாவதாக, கர்த்தருடைய பந்தியில எப்பொழுதெல்லாம் பங்கு பெறலாம் அப்படின்னா, கர்த்தருடைய பந்தியில அனுதினமும் பங்கு பெறலாம். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் வாசிக்கும் போது அவங்க தினந்தோறும் அப்பம் விட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்க முடியும். அப்பம் விட்குதலிலும் அந்யோன்யத்திலும் அவங்க அனுதினமும் சபையில கூடி வந்து காரியங்களை செஞ்சாங்க. அப்புறம் வாரம் ஒரு முறை செஞ்சாங்க. அப்போஸ்தலர் இருபது ஏழு, ஒன்று கொரிந்தியர் பத்து பதினேழு. சில சமயங்கள்ல அடிக்கடி செஞ்சாங்க. எப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவை நினைவு கூற வேண்டுமோ, எப்பொழுதெல்லாம் விசுவாசிகள் ஐக்கியம் கொள்ள வேண்டுமோ, அப்பொழுதெல்லாம் அடிக்கடி கூடி வந்து அப்பம் விட்டு திராட்சரசம் பருகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூர்ந்தார்கள். இப்படி நாம் என்ன செய்யலாம்? அனுதினமும் பங்கு பெறலாம், வாரம் ஒரு முறை பங்கு பெறலாம், அல்லது அடிக்கடி கூட பங்கு பெறலாம். ஆதி திருச்சபையார் கர்த்தருடைய பந்தியில் அனுதினமும் பங்கு பெற்றார்கள். அதன் பின்பு அவர்கள் வாரம் ஒரு முறை கூடும் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த பழக்கம்தான் சனிக்கிழமை ஓய்வு நாளாக இருந்தது, ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தெழுதலின் நாளாக மாறிற்று. ஓய்வு நாள் பிரமாணங்களை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நிறைவேற்றி முடித்து விட்டார் என்று சனிக்கிழமை பிரமாணத்தை முடிச்சுக்கிட்டு உயிர்த்தெழுதலின் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதலாம் நாளிலே சபை கூடி வருதலை பழக்கமாக எடுத்துக்கொண்டார்கள். எப்பொழுதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாரத்தின் முதலாம் நாள் கூடி வந்தார்களோ அப்பொழுதெல்லாம் அப்பம் பிட்டு திராட்சரசம் பருகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூர்ந்தார்கள். எப்பொழுதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் நினைவு கூறப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலும் நினைவு கூறப்படும். அவர் செத்து போயிட்டாரா, அவ்வளோதானா, முடிஞ்சதா அப்படின்னா இல்லை, அவர் உயிர் தெழுந்து வந்தார். பிறகு ஏன் நாம் மரணத்தை நினைவு கூறுகிறோம் அப்படின்னா, அவர் பட்ட பாடுகள், அவர் பட்ட கஷ்டங்கள், அவருக்கு கொடுக்கப்பட்ட அடிகள், அவருக்கு கொடுக்கப்பட்ட அவமானங்கள், இது எல்லாம் எனக்காக, என் வாழ்விலே நான் மேலே வர வேண்டும் என்பதற்காக, மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக, பரிசுத்தமாக வேண்டும் என்பதற்காக கிறிஸ்து இந்த அவமானங்களை சகித்தார், சிலுவையிலே சகித்தார் என்று நினைவு கூறும்படி இதை நாம் செய்து வருகிறோம். பத்தாவதாக, தேவனுடைய ராஜ்யத்தில் கிறிஸ்துவும் எல்லா விசுவாசிகளும் கர்த்தருடைய பந்தியில் நித்திய காலமாக பங்கு பெறுவார்கள். பதினொன்றாவதாக, இது ஒரு சபை ஒழுங்கு, சபைக்கு கொடுக்கப்பட்ட ஒழுங்கு, ஆதி திருச்சபையில் நியமித்த ஒழுங்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தின ஒழுங்கு. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா, விசுவாசிகள் ஒன்று சேர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தின் பாதையில் சென்ற போதே விரோதிகளாக இருந்த ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்தாங்க. சிலுவை என்ன செஞ்சதுன்னா, இரு இரு திறத்தாரை ஒன்றாக்கிற்று. எந்த இரு திறத்தாரை? யூதர்களையும் புறஜாதிகளையும் ஒன்றாக்கிற்று. அதுபோல கர்த்தருடைய பந்தியை நாம் சபையில் அனுசரிக்கும் போது முதல்ல அந்த பந்தியை கொடுக்கிற பாஸ்டர் குடும்பம் சமாதானமாக இருக்கணும். எந்த ஒரு சண்டை சச்சரவும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. சமாதானமாகிவிட்டு கர்த்தருடைய பந்திக்கு வர வேண்டும். அதே போல விசுவாசிகள் சமாதானமாகிவிட்டு கர்த்தருடைய பந்திக்கு வர வேண்டும். என்ன காரணம்? இந்த பந்தி தேவனோடு ஐக்கியம் கொள்ளுகிற ஒரு பந்தியாக இருக்கிறபடியினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்கும் இரத்தத்துக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நம்மிடத்தில் காணப்படுகிற பிரிவினைகளை உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்துவின் மூலமாக நாம் பிதாவாகிய தேவனிடத்தில் ஒன்றிணைய வேண்டும். அதனால் விசுவாசிகள் ஒன்று சேர வேண்டும். விசுவாசிகளிடத்தில் அன்பு பெருக வேண்டும். பிரிவினை இருக்கக்கூடாது. பனிரெண்டாவது, கர்த்தருடைய பந்தியில் விசுவாசத்தோடு பங்கு பெற வேண்டும். பங்கு பெறுகிறவர் தன்னை தானே சோதித்து பார்க்க வேண்டும். பஸ்கா பலி சோதிக்கப்படும். அது வந்து பழுதற்றதாக இருக்கிறதா சோதிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான்கு வகை நபர்களால் சோதிக்கப்பட்டார். சோதிக்கப்பட்டு இவர் பரிசுத்தர் என்று சர்டிபிகேட் கொடுத்தாங்க. ஒரு பிலாத்து எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிச்சு பார்த்து இவனிடத்தில் எந்த குற்றத்தையும் காணவில்லைன்னு சொன்னானோ, அதுபோல நாம் நம்மை நாமே சோதித்தறியும்படி கர்த்தர் நமக்கு மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். இந்த மனசாட்சி சொல்லிடும், டேய் நீ நல்லவனா கெட்டவனா, நீ பாவியா பரிசுத்தனா, கர்த்தர் உன் பாவங்களை மன்னிச்சிருக்கிறாரா இல்லையா, அந்த மன்னிப்பின் நிச்சயமாகி சமாதானம் உனக்குள்ள இருக்குதா இல்லையா, எல்லாவற்றையும் நம்முடைய மனசாட்சி சொல்லிடும். தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த பந்தியிலே பங்கு பெற கடவன். அப்படி இல்லை அப்படின்னா அது அபாத்திரமா போகும், பாத்திரவானாக இருக்காது.
பாத்திரவானாக இல்லை என்றால் பங்கு பெறுகிறவன் ஆக்கினையையும் வியாதியையும் மரணத்தையும் கூட அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று பதினேழுலேருந்து முப்பது வரைக்கும் வாசிக்கும் போது நமக்கு தெரியும். அப்போ கர்த்தருடைய பந்தியை ஏனோ தானோ வென்று நாம் அனுசரித்து விட முடியாது. காரணம், அது பிதாவாகிய தேவனுடைய வைராக்கியத்தின் வெளிப்பாடு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் வனாந்திர வாழ்க்கையில் மன்னா அப்படிங்கிற ஒரு காரியத்தை தேவன் கொடுத்தார் அவங்க சாப்பிட்றதுக்கு. அதை அருவருத்தார்கள். அதை தேவன் விரும்பவில்லை. காரணம், அந்த மன்னாவை அருவருத்தது தான் இந்த பூமியில அனுப்ப போகிற மேசியாவாகிய கிறிஸ்துவை அவர்கள் அருவருத்ததாக, வார்த்தையாகிய தேவனை அருவருத்ததாக தேவன் எடுத்துக்கொண்டார். அநேக ஜனங்கள் செத்து மடிஞ்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க மன்னாவை அருவருத்தது. அப்போ நாம் கர்த்தருடைய பந்தியில பாவத்தோடும் அசுத்தத்தோடும் நம்ம பங்கு பெறும்போது என்ன செய்கிறோம் தெரியுமா? குமாரனாகிய கிறிஸ்துவை நம்முடைய காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம் என்று அர்த்தம். அந்த சிலுவை மரணத்தை நாம் காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம் என்று அர்த்தம். இப்போ தேவன் சும்மா இருப்பாரா? அவர் கிருபை உள்ளவர் தான், அன்புள்ளவர் தான். ஆனால் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் மரணத்தை அவமதிக்கிற எவனையும் கர்த்தர் பொறுத்து கொள்ள மாட்டார். அவர் எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் சரி. ரோமர் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். நம்ம எல்லாருக்கும் என்ன விருப்பம்? பரலோகத்துக்கு போகணும்னு விருப்பம். மரித்தால் கிறிஸ்து உயிர்த்தெழுதலின் முதற் பலனானது போல நானும் உயிர்த்தெழுவேன், அவருடைய வருகையில் உயிர்த்தெழுவேன் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாச அறிக்கையில் அதை தான் சொல்கிறோம். ஆனால் அப்படி இருக்க வேண்டும் என்றால் நாம் கிறிஸ்துவின் மரணத்தின் சாயலில் முதலாவது இணைக்கப்பட வேண்டும். அப்படி மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டால் மட்டும்தான் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் இணைக்கப்பட்டிருப்போம். அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் பங்கடையத்தக்க ஒரு தைரியத்தை, ஒரு பலனை வாரந்தோறும் அல்லது மாதந்தோறும் நமக்குள்ளே பெருகச் செய்கிறது என்ன அப்படின்னா கர்த்தருடைய பந்தி. ஒரே விஷயம், அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம், அவருடைய மரணத்தை நினைவு கூறுவோம். பரிசுத்தமாக கர்த்தருடைய பந்தியிலே நாம் பங்கெடுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம். அபாத்திரராய் போகாதபடி, வியாதியையும் மரணத்தையும் அடையாதபடி நம்மை நாமே சோதித்தறிந்து அந்த கர்த்தருடைய பந்தியிலே நாம் பங்கு பெறுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் இதன் மூலமாக ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.